மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களின் இன்றைய தாரை பலன். இன்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு வழிபாட்டுக்குரிய நாள். இன்று வததாரை. இன்றைய பொது பலன்: வீண் சிரமம், மயக்கம், சோம்பல், திருடர் பயம், மனசஞ்சலம், வீண் செலவு, வீண் பிரசங்கம், வீண் அலைச்சல், தகாத செயல்கள் மற்றும் முயற்சி பலிக்காமை. இன்று புது முயற்சிகள் மற்றும் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது உத்தமம். உங்களுடைய வழக்கமான தொழில், செயல், அலுவல்கள் ஈடுபட தடை ஏதும் இல்லை. இன்று செய்யக்கூடாதவை: வாக்கு கொடுத்தல், தொழில் சம்பந்தமான ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளுதல், முக்கிய நிதி பரிவர்த்தனைகள், பத்திரத்தில் கையெழுத்திடுதல், கூட்டு ஒப்பந்தங்கள் செய்தல் கூடாது. நிதி சம்பந்தமான முக்கிய பரிவர்த்தனைகள், வீடு, மனை, வண்டி, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை போன்ற பரிமாற்றங்கள் கூடாது. அனைத்து வித சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடத்த, சுபகாரிய பேச்சுக்கள் செய்ய கூடாது. இன்று முழுவதும் இறை வழிபாட்டுக்குரிய நாள். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, முடியிறக்குதல் போன்ற நேர்த்தி கடன்கள் செய்ய, மந்திர உச்சாரணங்கள் செய்ய, விரதம் இருக்க, தான தர்மங்கள் செய்ய சிறந்த நாள்.